Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலில் வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ணாங்க. சாயந்தரம் பூஜை நடந்தது. ஸோ பால் அபிஷேகம், மஞ்சள், இளநீ, பன்னீர், தயிர், திருநீர் எல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் மட்டும் அந்த அபிஷேகம் பார்க்கக்கூடாது, நீங்களும் பார்க்கணுக்காண்டி தான் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் உங்களுக்காண்டி அனுப்பியிருக்கேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எல்லா அருளும் கிடைக்கட்டும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் விபூதி போட்டு அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு இன்றைக்கி இந்த பிள்ளையார் கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிச்சு. அந்த கிஃப்ட் என்னென்னு இதுக்கு அடுத்த வர கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். வெள்ளியில் பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. 5 தட்டு தீபாரணை காமிச்சாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அந்த தீபாரணை எல்லாரும் தொட்டு கும்பிட்டு போங்க. எல்லாத்துக்கும் எல்லா ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நினச்ச காரியம் எல்லாமே எல்லாத்துக்கும் நடக்கட்டும். இது வந்து ஆலடி விநாயகர் கோயில். சரி, எல்லாத்துக்கும் அந்த அருள் கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. வீட்டில் கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. பொரி, சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ வீட்டில் வச்சுட்டு வீட்டில் விளக்கு பொருத்தணும்ல, விளக்கு பொருத்திட்டு எங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுன்னு அந்த குட்டி பிள்ளையார் ஃபோட்டோ தாங்க. சூப்பராக பிள்ளையார் அழகாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு தான். முருகன் கோயிலில் பிள்ளையாரை வந்து பல்லாக்கில் தூக்கிட்டு வந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அங்கே நம்ம வந்து எதிர்பார்க்காத சமயத்தில் பிள்ளையாரே நம்மளை வந்து காட்சி கொடுக்குற மாதிரி ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் ஒரே பிள்ளையார் கோயிலுக்கு தான் போனோம். அதுக்கப்புறம் வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குங்க. நல்லா பெரிய பிள்ளையாராக இருக்கார். சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாயந்தரம் நைட்டு பூஜை உண்டு. ஸோ அது நாங்கள் பூஜைக்கெலாம் இருக்கிற எல்லா கோயிலையும் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இது அந்த பிள்ளையார் தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிவன் கோயிலில் பிள்ளையார் கரைக்கிறதுக்காண்டி வச்சுருந்தாங்க. சூப்பராக அலங்காரம். இந்த பாம்பே சைட்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா பிள்ளையார், அதே மாதிரி அலங்காரத்தில் பிள்ளையார் ஜம்முன்னு அழகாக இருந்தார். எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பிள்ளையார் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.